செயல்களில் ஆசீர் தந்திடுவார், காரியம் எல்லாம் வாய்க்கச் செய்வார், உந்தன் சம்பத்து பெருகச் செய்வார், வேலி அடைத்து காத்திடுவார். ஆசிர்வதிப்பார் இயேசு ஆசிர்வதிப்பார், பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவார். ஆசிர்வதிப்பார் இயேசு ஆசிர்வதிப்பார், பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பின்பாகத்திலே, அதிநிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிகவும் ஒரு அருமையான வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தம் அநேக சமயங்களிலே நமக்கு வருட துவக்கத்திலோ அல்லது நம்முடைய பிறந்த நாளின் போதோ அல்லது வசன அட்டையின் மூலமாகவோ நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது நாம் மிகவும் சந்தோஷப்பட்டு இந்த வாக்குத்தத்தத்தை நம்முடையதாக்கி கொள்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை நம்முடையதாக்கி கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் இது எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், அதிநிமித்தமாக. எது நிமித்தமாக? இந்த வசனத்தின் முன்பகுதியை நாம் பார்த்தோம் என்றால் அது விளங்கும். அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும் போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு? நாம் ஏழாம் வசனத்திலே பார்க்கிறோம். உன் சகோதரரில் எளியவனான ஒருவன் இருந்தால் எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினமாக்காமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்து நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாயாக. ஆண்டவர் நம்மை எளி ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். நாம் பெற்றிருக்கிற ஆசீர்வாதத்துக்கு தக்கதாக நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கவும் அழைக்கப்படுகிறோம். இந்த அதிகாரத்தின் பதினொன்றாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், தேசத்திலே எளியவர்கள் இல்லாமல் இருப்பதில்லை, ஆகையால் உன் தேசத்திலே சிறுமைப்பட்டவனுக்கு உன் கையை திறந்து கொடு என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் நம்மை சுற்றிலும் எத்தனையோ பேர் கஷ்டத்திலே இருப்பார்கள். நாம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுவும் எப்படியாக கொடுக்க வேண்டுமாம்? தாராளமாய் கொடுக்க வேண்டுமாம், மனதார கொடுக்க வேண்டுமாம், விசனப்படாமல் கொடுக்க வேண்டுமாம். அப்பொழுது அவர் நாம் செய்யும் எல்லா கிரியைகளிலும் எல்லா காரியங்களிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் நாம் கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களும் வாய்க்கப்படவும் எல்லா கிரியைகளும் ஆசீர்வதிக்கப்படுவதாக அமையவும் தக்கதாக நம்மை ஒப்பு கொடுப்போம். சாட் கிரஹாம் என்ற கொலராடோ பாஸ்டர் ஒரு நாள் தன்னுடைய ஆலயத்துக்கு செல்லுகிற வழியிலே ஒரு சிறிய இயந்திர சலவை கடையை பார்க்க நேர்ந்தது. உடனே அவர் உள்ளே சென்று அங்கே என்னதான் நடக்கிறது என்று பார்க்க விரும்பினார். அந்த சலவை இயந்திரத்திலே பணம் போடும் பொழுது அந்த இயந்திரம் இயங்கும். அதனாலே அவர்கள் தங்களுடைய துணியை துவைத்துக் கொள்வார்கள். இந்த விதமான இயந்திரங்கள் பல இருப்பதை அவர் அந்த இடத்திலே பார்த்தார். அதற்காக அநேகர் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். அப்பொழுது ஒரு மனிதன் அவரிடத்திலே வந்து, ஐயா, எனக்கு கொஞ்சம் பணம் தாருங்கள், நான் இந்த சலவை இயந்திரத்தின் மூலமாக என்னுடைய துணியை துவைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி சொன்னானாம். அது அவருடைய உள்ளத்தை மிகவும் அதிகமாக தொட்டது. ஆகவே அவர் தன்னுடைய ஆலயத்துக்கு சென்று இந்த தேவையை தன்னுடைய ஆலயத்தின் மத்தியிலே அவர் வெளிப்படுத்தினார். உடனே அநேகர் அதற்கு முன் வந்து பணமாகவும் சோப்பாகவும் மற்றும் பலவித உதவிகளை செய்யவும் முன்வந்தார்கள். ஆகவே அவர்களுடைய சர்ச்சிலே லாண்ட்ரி டே, சலவை நாள் என்று சொல்லி வாரத்தின் ஒரு நாளை ஒதுக்கி அந்த நாளிலே சோப் மற்றும் பணம் கொண்டு வந்து கொடுத்து சலவை செய்ய விரும்புகிறவர்களுக்கு அது அதை கொடுத்து உதவி செய்து அநேகருக்கு அவர்கள் பயனுள்ளவர்களாக மாறினார்கள். அது மட்டுமல்ல, அந்த வந்த ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் கூறி அவர்கள் எதனாலே விதமாக செய்கிறார்கள் என்பதையும் அவர்களுக்கு அறிவித்து அதன் மூலமாக அவர்கள் இயேசுவை அறிந்து கொள்ளவும் வழி செய்தார்களாம். ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் வாய்க்க பண்ணுகிற தேவன் அவர். நாம் மற்றவர்களுக்கு தாராளமாய் வழங்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த ஆலயம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக திகழ ஆரம்பித்தது. நம்முடைய வாழ்க்கையும் அவ்விதமாக அமைவதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலையும் எல்லா காரியங்களும் சித்தி பெற வேண்டும் என்றால் நாங்கள் தாராளமாய் எங்களுடைய கையை திறந்து விசனப்படாமல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே கற்றுக் கொடுத்தீர். நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து குறைவுபட்ட மக்களுக்கு கொடுக்கிற அந்த மனதை எங்களுக்கு நீர் தாரும். உம்முடைய நாமம் அதன் மூலமாக மகிமைப்படுவதாக. அதன் மூலமாக அநேக ஆத்துமாக்கள் கிறிஸ்துவின் மந்தையிலே சேர்க்கப்படுவதற்கும் அது உதவிகரமாக இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.